ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த mahavishnu இவருடைய பேச்செல்லாம், அதாவது இந்த பிரச்சனைகளுக்கு அப்புறம் இவருடைய பேச்செல்லாம் வைரல் ஆகிக்கிட்டே வருது. எதை கேட்டாலுமே வந்து அதில் ஆன்மீகங்கிற விஷயமே கிடையாது. ஆபாசமாக அருவருக்கத்தக்க வகையில், முகம் சுளிக்க வைக்க வ வகையில் தான் எல்லாமே பே பேசுகிறாரு. எல்லா பேச்சுமே அப்படி தான் இருக்குது. தொண்ணூறு சதவீதமான பேச்சு வந்து ஆபாச பேச்சாக தான் இருக்கே தவிர இது வந்து யாரும் குடும்பத்தோடு உட்காந்து கேட்குற மாதிரி இல்லை. சரி, இவருக்கு முட்டு கொடுக்குற ஆளுகள்லாம் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து நாட்டை காப்பாற்ற வந்தவர், உலகத்தை ரட்சிக்க வந்தவர் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க பேசுகிறாங்களா இல்லையா? அவருக்கு முட்டு கொடுக்குற ஒரு குரூப்பு அவங்கெல்லாம் என்ன பண்ணு கேட்டால், இந்த மாதிரி பேச்சையெல்லாம் நடுநாயகமாக வீட்டில் டிவிலேயோ எதுலேயோ போட்டு விட்டுட்டு அவங்க வீட்டில் இருக்க பொம்பளையெல்லாம் வச்சு கேட்கணும். ஒரு தடவை எல்லாரையும் கேட்க வைக்கணும். இது மாதிரி பாரு, நம்ம சாமியார் எவ்வளோ அழகாக கருத்தாக எவ்வளோ விஷயம் பேசுகிறாரு, இதை நீங்கள் எல்லாம் கேளுங்க, கேட்டுட்டு அவர் அவரை ஃபாலோ பண்ணிக்கங்க, அவர் பின்னாடி போங்கன்னு சொல்லணும். முதல்ல நீங்கள் கேட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து அவருக்கு எதிராக பேசுகிறவங்க மேலே முட்டு பாயணும். அதை விட்டுவிட்டு எடுத்த எடுப்புல அவர் எப்படி ஆள், இவன் என்னத்தை பேசுகிறது, இவன் ஏன் இதெல்லாம் பேசுகிறான் அப்படின்னு கேட்கக்கூடாது. முதல்ல நீங்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்க ஆளுகளை கேட்க வைங்க. கேட்க வச்சுவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முட்டு கொடுக்கறதும் கொடுக்காததையும் நம்ம பேசுவோம். ரெண்டாவது வந்து அவர் பேசுகிற பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா அசிங்கமாக இருக்குது. அதை தாண்டி இவர் என்ன விஷயத்தை கட்டமைக்கிறாரு பாருங்கள். ஒரு மாணவிகள் மத்தியில் போயிட்டு ஒரு ஆன்மீக கருத்தை சொல்லலாம். ஆனால் இவர் என்னத்தை போய் கட்டமைக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் யார் கூட வேணாலும் போகலாம், இது வந்து தப்பே கிடையாது. அம்மா மகனை கூட இது பண்ணலாம், இதுவும் தப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இந்த வயசான ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே ஆண்களுக்கோ பெண்களோ பெண்களுக்கோ கல்யாணத்தை பண்ணி வச்சிடணும். அதுக்கு மேலே போச்சுன்னா அவங்க வழி தவறி போயிடுவாங்க, குடும்பம் கெட்டு போயிடும், குடும்ப மானம் கப்பல் ஏறிடும் அப்படின்னு சொல்கிறார். என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒரு குறிப்பிட்ட வயசில் அவங்க கல்யாணம் பண்ணலைன்னா அவங்க வேறு மாதிரி ஒரு வழியை தேர்ந்தெடுத்து போவாங்க. அதாவது பச்சையாக சொல்லணும்னா உபச்சாரம் மாதிரி இதில் போய் இறங்கிடுவாங்க அப்படிங்கிற. இவர் குடும்பத்தாட்கள்லாம் அப்படி தான் இருந்திருப்பாங்க போல். ஆனால் நம்ம வந்து எவ்வளவோ நம்ம நாட்டில் கௌரவமாக முதிர்கன்னிகள்லாம் இருக்காங்க, கல்யாணம் ஆகாத எவ்வளோ பேர் இருக்காங்க, எல்லாம் கௌரவமாக இருக்காங்க. அதாவது இன்னும் சொல்லப்போனால் யாரையும் இப்போ பார்க்காம யாரையும் இது பண்ணாமல் ரொம்ப அவங்க வாட்டுக்கு அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருக்காங்க. அவங்களையெல்லாம் இவர் வந்து ரொம்ப கேவலப்படுத்துகிறாரு. ரெண்டாவது வந்து இந்த மாணவிகள் மத்தியில் ஒரு கட்டமைக்கையில் என்ன ஆகுனா, யார் யார் கூட வேணாலும் போகலாம், எவன் கூட வேணாலும் போகலாம், இதெல்லாம் ஒரு தப்பே கிடையாது. புருஷன் இவன் புருஷன் அவன் பொண்டாட்டியோட போகலாம், அவன் பொண்டாட்டி இவன் புருஷனோட போகலாம் அப்படின்னு சொல்ல இல்லை. அந்த மாணவிகள் மத்தியில் ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாமல் போயிடும். அட பரவாயில்லையே, நம்ம சாமியாரே இவ்வளோ விஷயத்தை சொல்கிறாரு, நம்ம ஆன்மீகவாதியே இவ்வளோ விஷயத்தை சொல்கிறாரு, ஏன் அப்போ இது என்ன தப்பாக இருக்க போகுது, அவர் தெரியாதையா சொல்கிறாரு, அவருக்கு தெரியாமையா நம்மகிட்ட இதெல்லாம் இதெல்லாம் சொல்கிறாரு அப்படிங்கையில் அந்த மக்களுக்கு அந்த மாணவிகளுக்கு வந்து ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாமல் போயிடும். குற்ற உணர்ச்சி இல்லாமல் என்ன ஆகும்னா தப்பான இதாக போயிடும். அது வந்து ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற மாதிரி உள்ள இந்த தமிழ்நாட்டு கலாச்சாரங்களுக்கு எதிராக தான் இவர் பேசிக்கிட்டே இருக்கார். திரும்ப திரும்ப வந்து என்னடா இவன் அவரே பேசிக்கிட்டு இருக்கான், இவன் யாரா அதை பற்றி பேசணும்னா நீங்கள் தான் கேட்கணும் முறையாக. அதாவது யார் இந்த பிஜேபி அந்த ஆர்எஸ்எஸ் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிய பாருங்கள், அவங்க தான் இதை கேட்கணும். ஏன்னா அவர் வந்து எல்லாரையும் கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காரு அவருடைய பேச்சு மூலமாக, ஆன்மீகங்கிற போர்வையில் ஒளிஞ்சிக்கிட்டு ஆபாச பேச்சு பேசிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் தான் கேட்கணும். நீங்கள் கேட்கலைன்னா இப்படி தான் நடக்கும். நான் கேட்குற ஆளையும் போயிட்டு நீ ஏன்டா கேட்குற அப்படின்னு கேள்வி கேட்குறது முதல்ல தப்பு. நான் ஆரம்பத்திலே சொன்னேன், அவர் பேச்சை வந்து உங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லாரையும் போட்டு காட்டிட்டு அவங்ககிட்ட அபிப்பிராயம் கேட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் அவர் சொன்னது சரியாக தப்பான்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட சொல்லுங்கள், போராட்டம் பண்ணுங்கள், அவருக்கு அவருக்கு ஆதரவாக எதை வேணாலும் பண்ணுங்கள், அவருக்கு ஒரு ஸ்டாண்ட் எடுத்து நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் குடும்பத்தாள்கிட்ட கேட்க சொல்லியிருக்கணும். இந்த வ வழக்கமாக இந்த ஆன்மீகவாதிகள்லாம் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, இந்த வாழைப்பழத்தில் ஊசி இறக்குற மாதிரி செக்ஸை லேசாக பூத்துவாங்க. அது வாழைப்பழம் வந்து ஆன்மீகம்னு வச்சுக்கோங்களேன், வாழைப்பழம் தான் ஆன்மீகம். அதில் வந்து செக்ஸை வந்து ஊசி இறக்குற மாதிரி இறக்குவாங்க. இவர் எப்படி பண்ணுறாருன்னு அப்படியே உல்டாவாக பண்ணுறாரு. அதாவது வாழைப்பழத்தை வந்து செக்ஸாக வச்சுக்கிட்டு ஆன்மீகங்கிற ஊசியை லேசாக இறக்கிட்டு இருக்காரு. இதனால என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா சமூக சீரழிவு, சமூக சீர்கேடு தான் நடக்கும். இதை தான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.